திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயம் தேவார பாடல் பெற்ற தலம். இந்த கோவிலில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர்லாம் தேவார பாடல் பாடியிருக்காங்க. இங்குள்ள முத்துக்குமார சுவாமிக்கு அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. கோவில் கோபுரத்துக்குள்ள இப்போ நம்ம நுழைஞ்சிட்டு உள்ளே வந்த உடனே வர முதல் முகப்பு மண்டபம். இந்த மண்டபத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக சீலிங்கில் அழகான ஓவியங்கள்லாம் தீட்டியிருக்காங்க. சிவபெருமானோட கல்யாண காட்சி, சிவபெருமானும் அம்பாலும் இருக்க அந்த ரிஷபாரூடர் ஓவியம் தீட்டியிருக்காங்க. விநாயகர், முருகர், காமதேனு இவங்க ஓவியங்கள் எல்லாம் ரொம்ப அழகாக தீட்டியிருக்காங்க. இந்த கோவில் 11ஆம் நூற்றாண்டில் ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில். திருத்தலத்து இறைவனை வழிபட்டவர்கள் சம்பந்தர், அப்பர், சேக்கிழார், வால்மீகி முனிவர், அகத்தியர், பிருங்கி முனிவர், சூரியன், தேவர்கள் மற்றும் 4 வேதங்களும் காமதேனுவும் இத்தலத்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள். இத்தலத்தின் சிறப்புகளை காணலாம்.